என்னென்ன ஐட்டம் இருக்கு?
எல்லாமே சாப்பாடு இருக்குது, புரோட்டா இருக்குது, ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி, சப்பாத்தி எல்லாமே இருக்குது.
ஓகே.
செட்டிநாடு ஐட்டம் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
போட்டி இருக்குது, தலைக்கறி இருக்குது, காடை இருக்குது, நெத்திலி இருக்குது, மீன்.
ஆ ஆ
இன்றைக்கி ரெண்டு கவர் குழம்பு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ
வீட்டில் என்ன குழம்பு வச்சாலும் நம்மளுக்கு இங்கே ஒரு குழம்பு வாங்கிட்டு போய் சாப்பிட்டோம்னா அது டேஸ்ட்டே வேறு.
ஆ ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையுமே வாங்கியாச்சு. நான் ஃபுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் பாருங்க, அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு பரோட்டாவை எப்பயுமே. Hello friends, welcome to Anand show. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராக்கம்மாள் செட்டிநாடு உணவகத்துக்கு வந்திருக்கோம். ஒரு போரூர்லேருந்து குன்றத்தூர் வர வழியில ஒரு ஒன் கிலோமீட்டர்லேயே இருக்கு. நான் லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்க. எத்தனை வருஷமா இந்த கடை நடத்துறீங்க? உங்க பேர் சொல்லுங்களேன்.
என் பேர் சுரேஷ். நான் பன்னெண்டு வருஷமாக அந்த கடை நடத்துகிறேன். ராக்கம்மாள் காரைக்குடி செட்டிநாடு உணவகம்.
ஓகே. ஸோ நம்ம கடையில என்னென்ன ஐட்டம் இருக்கு?
சாப்பாடு இருக்குது, புரோட்டா இருக்குது, ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி, சப்பாத்தி எல்லாமே இருக்குது. மட்டன், சிக்கன், போட்டி, செட்டிநாடு எல்லாமே செட்டிநாடு ஐட்டம் தான். போட்டி இருக்குது, தலைக்கறி இருக்குது, காடை இருக்குது, நெத்திலி இருக்குது, மீன், sixty five, lollipop, chilli chicken, pepper chicken, வேறு எல்லா ஐட்டமுமே இருக்குது.
ஆ
என் பேர் வந்து வினோத். நான் மௌலிவாக்கத்துலேருந்து வரேன்.
ஆ
இங்கே கிட்டத்தட்ட நான் ஒரு அஞ்சு வருஷமாக இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஆ
இங்கே வந்து chicken rice, beef rice, dosa, parotta எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஆ
வித்து சைடிஸு இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். தலைக்கறி, போட்டி, மீன், ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ம் சரி சரிங்க.
இங்கே நிறைய பேர் வருவாங்க, எல்லாம் சாப்பிடுவாங்க.
நான் ஒரு டூ இயர்ஸ் பேக்காக சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஃபுட்டு எல்லாமே நல்லா தான் இருக்கும். வெஜிடேரியன் ரைஸு, பரோட்டா, கொத்து பரோட்டா எல்லாமே ஃபேமஸ், நல்லா தான் இருக்கும்.
ம் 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 ஸோ வர கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு ஏழுலேருந்து எட்டு வருஷம் உள்ள கஸ்டமர்ஸாக தான் இருப்பாங்க இந்த கடைக்கு. மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு கவனிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் கொடுப்பாரு. கிட்டத்தட்ட அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா கிரேவி ஐட்டம் மட்டும் ஒரு அஞ்சு ஆறு கிரேவி ஐட்டம் இருக்கும். ஸோ சப்போஸ் யாருக்காவது வீட்டில் கொஞ்சோண்டு இன்னைக்கு ஒரு ரெண்டு பேக்கெட் கொடுப்பா கிரேவி அப்படின்னா அதையும் கொடுப்பாரு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான என்விரான்மெண்ட். இது செட்டிநாடு சிக்கன் கிரேவி,
இது நாட்டுக்கோழி கிரேவி,
நாட்டுக்கோழி கிரேவி, இட்லி சட்னி ஒன்று, தேங்காய் சட்னி ஒன்று, சாம்பார். ஓகே, இது வெஜ்ஜு குருமா.
இது வெஜ்ஜு குருமா,
அவன் நம்ம ஆள் இல்லை.
இது மீன் குழம்பு, அது மட்டன் குழம்பு,
மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, இது சாம்பார்.
சாம்பார்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணு ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பரோட்டா, கலக்கி, ரெண்டு கிரேவி, ஒரு சில்லி பீஃப்.
Wow! Congratulation!
எல்லாத்தையுமே வாங்கியாச்சு. நான் ஃபுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் பாருங்க, அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு பரோட்டாவை எப்பயுமே ஃபஸ்ட்டு செட்டிநாடு சிக்கன் கிரேவி இது கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து ட்ரை பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுட் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நீங்கள் பரோட்டா போடும் போது பார்த்துருப்பீங்க எப்படி லேயராக இருக்கு பாருங்க, ஸ்மூத்தா. இங்க பாருங்க, சும்மா பஞ்சு பஞ்சு பஞ்சா அப்படியே வெட்டி வச்சிருக்காப்புல. சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரேவி ஊத்தி கலக்கி போடுவாங்க பாருங்க. கூட வந்து அந்த ஆனியன் போட்டிருக்காரு மாஸ்டரு. அந்த ஆனியன்னாலையும் அந்த கிரேவினாலையும் கலக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் கொடுக்குது. சூப்பர். ஸோ ஃபைனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சது சில்லி பீஃபு. நான் மற்ற ரெண்டு மூணு இடத்துல சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு இந்த ஃபீ இந்த டேஸ்ட் கிடைக்கல. ஸோ இங்கே மட்டும்தான் எனக்கு சில்லி பீஃப் சாப்பிடுவேன் நான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். Let me try and tell you. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் நண்டு, இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நண்டு எல்லா விதமான ஐட்டமும் இருக்குது. செட்டிநாடு ஐட்டம். கொஞ்சம் உங்களுக்கு காரைக்குடி பக்கம் அந்த மாதிரி போய் சாப்பிட்ணும் அப்படின்ற ஐடியா இருக்கிறவங்க இங்கே வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம எதை வச்சு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சிக்கன் கிரேவி வச்சு ட்ரை பண்ணிருக்கோம். இப்போ இது வச்சு ட்ரை பண்ணலாம் மட்டன். ம் எனக்கு வந்து சிக்கன் கிரேவி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. மட்டன் வந்து அந்த அளவுக்கு எடுக்கல. இப்போ ஃபைனலாக சில்லி பீஃப் ட்ரை பண்ணலாம். ஸோ கொஞ்சம் டொமேட்டோ சாஸ், கொஞ்சம் சில்லி சாஸ், இது கூட ட்ரை பண்ணலாம். நம்மளுடைய தமிழ்நாடு டோட்டலாக நம்மளுடைய டேஸ்ட் எல்லாமே கவர் பண்ண மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே வாழை இலை மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. மேலே கொஞ்சம் டொமேட்டோ சாஸ், அதுக்கப்புறம் சில்லி சாஸ், அப்படி ஒரே டிப்பாக எடுத்து இலையை பாருங்க, இந்த இலையை பார்த்தாலே சாப்பிட நம்மளுக்கு தூண்டும். நைட்டு தான் கொஞ்சம் ஃபேமஸ் இந்த கடை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் லைட்லாம் போட்டு க்ளோ பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு அந்த ட்ரெடிஷ்னலான அந்த ஒரு இது இருக்கும். எல்லாமே இங்கே சமைக்கிறது பார்த்தீங்கன்னா விறகடுப்பு தான். ஸோ நான் இந்த கடையோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் இந்த பக்கமாக வந்தீங்க, போரூர் பக்கமாக வந்தீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை. ஒரு பத்து வருஷமாக நான் சாப்பிட்ற கடை. நான் ஃப்யூச்சரில் இதே மாதிரி வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இதே மாதிரி ஃபேமஸ் சார்மினார் பிரியாணி ட்ரிப்ளிகனில் இருக்கிற கடையை நம்ம ஃபுட் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அதோட வீடியோவை இங்கே தரேன். நான் உங்களை அந்த வீடியோவில் பார்க்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Social media Instagram, Facebook, WhatsApp இது எல்லாத்துலேயும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபுட் ரிவ்யூவோட பிளேலிஸ்ட்டையும் கீழே தரேன். அதில் போனீங்கன்னா எல்லா ஃபுட் ரிவ்யூஸ் வீடியோவும் வரும். எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.